வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அழகர் கிள்ளை விடு தூது பகுதி இரண்டு. ஏற்கனவே பகுதி ஒன்றில் இருபத்தி ஒரு பாடல்களுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதல் பாடல் பாருங்கள். கேளாய் இருவடிவு கொண்டமையால் எங்கள் பெரிய திருவடிகள் வீறு எல்லாம் சேர்வாய் என்று பாடுகிறார். அதாவது பெரிய திருவடிகள் என்று சொல்லுவது இங்கே வந்து கருடாழ்வாரை குறிப்பிட குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது கருடாழ்வார் மனித உருவமாகவும் பறவை உருவமாகவும் வாழ்ந்தவர். அதனால் அவருக்கு வந்து இரு வடிவம் உண்டு. அதுபோல கிளியே உனக்கு பச்சை சிகப்பு என்ற இரண்டு நிறமும் இருக்குது, அதனால் நீயும் கருடாழ்வாருக்கு இணையாக கருதப்படுவாய். இப்படிலாம் வந்து புகழ்ந்து அந்த கிளியை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? தான் காதலிக்கக்கூடிய இறைவன் பால் இந்த கிளி வந்து தூது போயிட்டு அந்த காதலை அவர்கிட்ட சொல்லி அதை வெற்றிகரமாக வந்து நிறைவேற்றி கொடுக்கணுன்றதுக்காக இந்த கிளியை புகழ்ந்து சொல்லிகிட்டு இருக்கா. அடுத்த பாடல் பாருங்கள். செபதேசிகர்க்கு எல்லாம் தென் அரங்கர் நாமம் உபதேசமாக உரைப்பாய் என்று பாடுகிறார். எப்படி உரைப்பாய்னா குருவாய் குருவாய் ஜபதேசிகர்க்கெல்லாம் தென்னரங்கர் நாமம் உபதேசமாக உரைப்பாய். அதாவது ஜபம் செய்பவர்களுக்கெல்லாம் திருவரங்கர் திருநாமத்தை நீதான் உபதேசம் செய்வாய் என்று பாடுகிறார். ஏன்னா கிளி வந்து பேசும் இல்லையா, அதனால் திருவரங்கர் திரு திருவரங்கில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமத்தை நீதான் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாய், அதனால் நீ எவ்வளோ சிறப்பு பெற்ற கிளி பார்த்தியா அப்படிலாம் வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பாருங்க. சித்தம் கலிகூற செவ்விதழில் ஆடவர் போல் முத்தம் கொடுக்க முகம் கோணாய் என்று பாடுகிறார். எப்படிப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ முளையார் சித்தம் கலிகூற செவ்விதழில் ஆடவர் போல் முத்தம் கொடுக்க முகம் கோணாய். அதாவது நீ முத்தம் கொடுக்குற, எப்படி கொடுக்குறன்னா இளமையான அழகான பெண்களுக்கு நீ முத்தம் கொடுக்கிறாய். யார் போல கொடுக்கிறாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடவரை போல கொடுக்கிறாய். எது போல கொடுக்கிறாய் என்றால் அன்பின் மிகுதியால், பாசத்தின் மிகுதியால், காதலின் மிகுதியால் கொடுப்பது போல நீ கொடுக்கிறாய். அதாவது கிளி முத்தம் கொடுக்குது, அதுதான் செய்தி. அதை எப்படி இவங்க புகழ்ந்து சொல்கிறாங்க? நீ ஒரு ஆடவன் தன்னுடைய காதலால் மகிழ்ச்சியால் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்தத்தை போல நீ கொடுப்பாய், கொடுக்கிறாய் என்று பாடுகிறார். அடுத்த பாடல் பாருங்க. நித்தம் அவர் செவ்விதழ் உன் மூக்கால் சிவந்ததோ, உன் மூக்கில் அவ்விதழின் சிகப்பு உண்டானதோ என்று பாடுகிறார். எனக்கு ஒரு சந்தேகம்.
உன்னுடைய மூக்கு செவந்திருக்கு இல்லையா, அது எதனால் செவந்திருக்கு? ஒன்று, நீ அந்த பெண்களுக்கு ஆடவரை போல முத்தம் கொடுத்ததனால் அந்த பெண்களுடைய இதழில் இருக்கக்கூடிய சிவப்பு உன்னுடைய மூக்கில் ஒட்டிக்கிச்சா? இல்லைன்னா உன்னுடைய மூக்கில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் அவருடைய இதழிலே ஒட்டி கொண்டதா? இதுதான் எனக்கு இருக்கிற சந்தேகம் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த பாட்டு பாருங்க. செவ்வி இழந்து அண்டருக்கு தோற்றான் அடர்வேல் ஆனானை நீ கொண்டிழுத்தால் ஆகும் குறையுண்டோ என்று பாடுகிறார். அதாவது மன்மதனுக்கான மன்மதன், யாரிடமும் தோற்காத ஆற்றலை பெற்ற அந்த மன்மதன் உன்னிடம் தோற்று போனானோ? ஏன்னா நீ என்ன பண்ணுற, அவனை தேர் குதிரையாகி இழுத்து கொண்டு வருகிறாயே அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்கிறான். நீ இழுத்துட்டு வர்றதுனால அவனுக்கு ஏதாவது குறை ஏதாவது இருக்கா? எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவனை உட்கார வச்சு நீ நீயே தேராகி இழுத்துட்டு வரையே, அதுக்கு என்ன காரணமோ அப்படின்ட்டு கேட்குறான். அடுத்த பாட்டு பாருங்க. உண்டாக்கி ஆயுவை நீட்ட அருந்தவத்தோர் பூரகம் செய் வாயுவை உன் பின்னே வரவழைப்பாய் என்று பாடுகிறார். அதாவது யோகியர்கள் எல்லாம் வந்து வாயுவை அடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு அடக்க முடியாத அந்த வாயுவை நீ என்ன பண்ணுற, சாதாரணமாக உன் பின்னே இழுத்து வருகிறாயே, இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அடுத்த பாட்டு பாருங்க. மெய்ப்பிடிக்கும் பச்சை நிறம் அச்சுதற்கும் பார்வதிக்கும் மூன்றனுக்கும் பச்சை பெற்ற விதம் எவ்விதம் அப்படின்றார். அதாவது ஏற்கனவே வந்து திருமகளும் மலைமகளும் சொன்னார் இல்லையா, அதுக்கு அடுத்து சொல்கிறாரு, திருமாலுக்கும் பார்வதிக்கும் உனக்கும் இந்த பச்சை நிறம் வந்தது எப்படி? எப்படி வந்து மூணு பேருக்கும் ஒரே மாதிரி பச்சை நிறம் கிடைத்தது? இப்போ நிற ஒற்றுமையை சொல்லி கேட்குறார். அப்போது கிளியே, நீ திருமாலுக்கும் பார்வதிக்கும் ஒப்பான ஒரு உயிர் அப்படின்னு சொல்லி இன்னும் மேம்பட்ட உயிராக அதை உயர்த்தி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொன்னால் தான் வந்து கிளி போயிட்டு தன்னுடைய காதலனிடம் தூது செல்லும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இவள் இதை சொல்லி கொண்டிருக்கிறாள். அடுத்த பாடல் பாருங்க. குறுகே உன் நாக்குத்தான் குழை நாக்கு ஆனது அரி கீர்த்தனத்தினால் அன்றோ என்று பாடுகிறார். அதாவது எல்லோரும் மெச்சக்கூடிய குறுகு, குறுகுன்றது இந்த இடத்துல வந்து கிளியை குறிக்குது. எல்லோரும் வந்து பாராட்டப்படக்கூடிய பறவையாக இருக்கக்கூடிய கிளியே, உன்னுடைய நாக்கானது குழை நாக்கானது எதனால் அப்படின்னா நீ அரி கீர்த்தனத்தை இடைவிடாமல் சொன்னதுனாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஏன்னா அப்படி அரியின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவள், பெருமாள் மீது பற்று கொண்டவளாக நீ இருந்திருக்கிறாய். அதனால தான் திரும்ப திரும்ப என்ன பண்ணியிருக்க, அவருடைய கீர்த்தனத்தை சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பாட்டு பாருங்க.
அடுத்த பாட்டு, தெரிவையர்கள் ஆர்த்த விரல் உன்முகம் ஒப்பாக யாலே கையை பார்த்து முகம் அதனை பார் என்பார் அப்படின்னு சொல்கிறார். அதாவது உன்னுடைய சிறப்பு இருக்கே, இந்த சிறப்பை பார்த்து மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்களாம், குயில், வண்டு, புறா, மயில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பறவை வகைகள்லாம் பார்த்து உன்னுடைய சிறப்புகளை சொல்லுவாங்க. அதுபோல் அந்த கிளியை போன்ற சிறப்பு உங்களுக்கு வருமா? அது மாதிரி உங்களால் சொல்ல முடியுமா? ஹரிகீர்த்தனத்தை உங்களால் திரும்ப திரும்ப அந்த கிளியை போல பாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ஒப்பிட்டு புகழ்ந்து பேசுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பறவைகளோடு ஒப்பிட்டு பேசுவதை தான் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களில் பாடியிருக்காரு. தெரியும் கால் தேரு கனி காவேரி சிந்தும் கோதாவரியும் வீறு பெறுமோ நீ விரும்பினால் அப்படின்றாங்க. இப்படி நதிகளை ஒப்பிட்டு சொல்கிறது மட்டும் கிடையாது. கூரில் அணம் உன்னுடைய ஊன் அன்றோ ஊத பறந்து போம் சின்ன வடிவொன்றோ செழும் குயிலும் அப்படின்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட உன்னுடைய உருவத்துக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய குயில்தான் என்றாலும் கூட உனக்கு இணையாக அதை வைத்து சொல்ல முடியாது அப்படின்றாங்க. என்னே முதுவண்டும் தான் முடிச்சு அவிழ்ந்தாலும் மது உண்டார் பின்னை வாயுண்டோ அப்படின்றாங்க. இங்கே வண்டோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதுபோல் எதிரும் கரும்புறா வார்த்தை கசப்பென்று சொல்ல வரும் புறாவுக்கும் ஒரு வாயோ என்று சொல்லுகிறார். அதாவது இந்த கிளிக்கும் அந்த புறாவுக்குமான தோற்ற ஒற்றுமையை சொல்லி என்ன இருந்தாலும் வந்து புறா எவ்வளோ அழகாக இருந்தாலும் அல்லது எப்படி இருந்தாலும் கூட அதனுடைய பேச்சை விட உன்னுடைய பேச்சை தான் எல்லோரும் ரசித்து கேட்பார்கள் அப்படின்றாங்க. விரும்பும் மயில் உற்ற பிணி முகமே உன் போல் சுகரூபம் பெற்ற பறவையுண்டோ அப்படின்றாங்க. அதே மாதிரி மயிலோடு ஒப்பிட்டாலும் கூட எந்த பறவையோடு ஒப்பிட்டாலும் உன்னுடைய இனிமையான பேச்சுக்கு இணையாக எதுவுமே கிடையாது, உனக்கு ஒப்புமை சொல்ல யாருமே கிடையாது அப்படின்லாம் வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க. அதே போல் கற்றறியும் கல்வியும் கேள்வியும் நீ கை கொண்டாய் சாரிகைக்குள் செல்வம் அதில் அள்ளி தெளித்தாயோ என்று பாடுகிறார். அதாவது கல்வி கேள்வி என்பது கற்று தெரிந்து கொள்ளக்கூடியது, மனிதர்கள் செய்யக்கூடியது. ஆனால் அதை நீ கைவர பெற்றாய், அதனால் நீ மனிதர்களுக்கு ஒப்பாகவும் இருக்கிறாய், பறவை மட்டும் கிடையாது, நீ மனிதர்களுக்கும் ஒப்பாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்கிறாங்க. உனக்கு ஈடு இணை யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது அப்படின்றது தான் வந்து இங்கே புகழ்ந்து சொல்லக்கூடியது. அடுத்த பாடல் பாருங்க. சொல் வேதம் என் பரிநாளுக்கும் விதி சாரதி வில்வேல் தன் பரியே உனக்கு சாரதி யார் என்று பாடுகிறார். அதாவது வேதமாகிய சிவபெருமான் இருக்கார் இல்லையா, சிவபெருமானுடைய குதிரைகளுக்கு பிரம்மதேவர் சாரதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தான் வந்து அந்த தேரை நகர்த்தி செல்கிறார். ஆனால் மன்மதன மன்மதனுடைய குதிரையாகிய உனக்கு சாரதி யார்? இப்போ மன்மதனை நீ உன் மேலே உட்கார வச்சு நீயே தேராக மாறிட்டு போகிற, அப்போது உன்னை வழிநடத்தக்கூடிய சாரதி யார் என்று கேட்கிறார். அப்போ சாரதியே இல்லாமல் நீ வந்து மன்மதனை இழுத்து செல்கிறாய் என்றால் அப்போது நீ சிவனை விடவும் பிரம்மனை விடவும் உயர்ந்தவன் என்று ரொம்ப உயர்த்தி பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு பாடல்களை தொடர்ந்து பார்ப்போம். வன்போரில் மேவும் சிவன் விழியால் வேல் கருகி நான் கருகி கூவும் பெருங்குயில் கருகி பாவம் போல் நின்று மாறுபடுனால் நீ தான நடுப்படையில் சென்று மாறுபடாதே வந்தாய் என்று பாடுகிறார். அதாவது சிவபெருமானுடைய திருநுதற்கண் அப்படின்னா நுதல்னா நெற்றி, நெற்றியிலிருந்து அவருடைய கண் வந்து எல்லாவற்றையும் தன்னுடைய ஒளியால் சுட்டு எரிக்கிறது, மன்மதனை எரிக்கிறது. அதே மாதிரி நான் ஆகிய வண்டு, சரிங்களா, வண்டை எரிக்கிறது. சின்ன குயில், அவருடைய சின்னமாக இருக்கக்கூடிய குயிலை சுட்டெரிக்கிறது. எல்லாமே சுட்டெரித்து கருகிய காலத்திலும் கூட நீ மட்டும் கருகாமல் வந்தாய் அப்படின்னா உன்னுடைய சிறப்பை நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி புகழ்ந்து சொல்லுகிறார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய பாகம் மூன்று விரைவில் நான் கொடுக்குறேன். பாகம் ஒன்று பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.